ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை முப்பத்தி ரெண்டாம் சங்கீதம் பத்தாம் வசனம். கர்த்தரை நம்பியிருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். யாரெல்லாம் கர்த்தரை நம்பியிருக்கிறார்களோ அவர்களை கிருபை சூழ்ந்து கொள்ளும் என்று சொல்லி சங்கீதக்காரர் சொல்வதை பார்க்கிறோம். கர்த்தரை நம்பியிருத்தல், யாரெல்லாம் அவர் மீது முழு விசுவாசத்தோடு முழு நம்பிக்கையோடு இருக்கிறார்களோ அவர்களுக்கு என்னென்ன ஆசீர்வாதங்கள் என்று சொல்லி வேதத்திலிருந்து ஒரு சில வசனங்களை நாம் பார்க்கலாம். முதலாவது இருபத்தி எட்டாம் சங்கீதம் ஏழாம் வசனம் சொல்கிறது, என் இருதயம் அவரை நம்பியிருந்தது, நான் சகாயம் பெற்றேன். என் இருதயம் என் தேவனை நம்பியிருந்தது, நான் அவரிடத்திலிருந்து உதவியை பெற்றுக்கொண்டேன், சகாயம் பெற்றுக்கொண்டேன் என்று சொல்கிறார். எனவே கர்த்தரை நம்புகிறவர்களுக்கு அவரிடத்திலிருந்து உதவிகள் வந்து சேரும், சகாயம் கிடைக்கும். ரெண்டாவது முப்பத்தி ஏழாம் சங்கீதம் ஐந்தாம் வசனம் சொல்கிறது, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க செய்வார். முதலாவது நாம் பார்த்தோம், தேவனிடத்திலிருந்து சகாயம் கிடைக்கும் என்று சொல்லி. இரண்டாவது இங்கே சொல்லப்படுகிறது, காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்று சொல்லி. கர்த்தரை நம்பி இருக்கிறவர்களுடைய வாழ்க்கையில காரியங்கள் வாய்க்கும். மூன்றாவது இருபத்தி ஆறாம் சங்கீதம் ஒன்றாம் வசனத்திலே சொல்லப்படுகிறது, நான் கர்த்தரை நம்பி இருக்கிறேன், ஆகையால் நான் தள்ளாடுவதில்லை. என் வாழ்க்கை தடுமாறுவது இல்லை. ஆண்டவர் யாரெல்லாம் அவரை நம்பியிருக்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையிலே எந்த விதமான தடுமாற்றமும் இல்லை என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். தள்ளாடுதல் இல்லை. கடைசியாக ஒரே ஒரு காரியம், இருபத்தி ரெண்டாம் சங்கீதம் நான்காம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தரை நம்பியிருக்கிறவர்களை அவர் விடுவிப்பார். கர்த்தரை நம்பியிருக்கிறவர்களை அவர் விடுவிப்பார். எனவே தேவன் மீது நம்பிக்கையாயிருங்கள். உங்களுடைய நம்பிக்கையில் பல பிரச்சனைகள் வரலாம், பலவிதமான இக்கட்டான சூழ்நிலைகள் வரலாம். உங்கள் நம்பிக்கை தளரும்படியாக, நீங்கள் தேவனை பிடித்திருக்கிற உங்களுடைய பிடி தளரும்படியாய் சூழ்நிலைகள் பிரச்சனைகள் வரலாம். ஆனால் அவர் மீது நீங்கள் நம்பிக்கையாயிருங்கள். உங்களுக்கு அவர் சகாயம் பண்ணுவார். அவர் உங்கள் காரியங்களை வாய்க்க பண்ணுவார். அவர் உங்களை தள்ளாட விடமாட்டார். அவர் உங்களை விடுவிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.